அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மூன்று சாயல் மூன்று சாயல். இப்போ நம்ம இந்த மூன்று சாயலை குறித்து காண்போம். பார்த்தீங்கன்னா முதலாவது தேவன் சிருஷ்டிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தேவ சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படி சிருஷ்டித்தார். இரண்டாவது சாயல் பார்த்தீங்கன்னா பூமியின் சாயல், இந்த மண்ணினாலே ஒரு மனுஷனை உண்டாக்குனது, இது பூமியின் சாயல். மூன்றாவது உலக சாயல், இது தேவன் உண்டாக்காத ஒரு சாயல், ஆனால் மீறுதல்னால் இந்த சாயல் உண்டானது. சரி, இந்த முதலாவது சாயல் தேவ சாயல் பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும் என்றால் அதை ஒருவரும் காண முடியவும் முடியாது. காரியம் என்றால் ஆவிக்குள்ளாகவே தேவன் எப்படி இருப்பாரோ அப்படியே, அது யாராலும் காண முடியாதது. இந்த உலக சாயலும் இந்த பூமியின் சாயலும் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக பூமியின் சாயல். இந்த பூமியின் சாயல் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய சுவாபங்களை குறித்து பூமியின் சாயல், ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டும் அவருடைய சுவாபம் எல்லாம் மாறும். சராசரியாக ரட்சிக்காத ஒரு மனுஷன், ரட்சிக்கப்படலை, அப்படி ஒரு ஒரு மனுஷன் இந்த பூமியின் சாயலில் இருக்கும்போது எப்படி இருப்பான்னா, எல்லோராலையும் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப அன்பானவர், உதவி யாருக்கு எதுனாலும் உடனே உதவி செய்வார், ரொம்ப நல்ல மனுஷன். அதே மாதிரி அவர் மரணம் அடையும்போது கூட அவருக்கு என்னவாக அவருக்கு ஒரு பேர் வரும்னா நல்ல மனுஷன். அவரோட பேரெல்லாம் எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. உடனே சொல்லுவாங்க, அச்சா ரொம்ப தங்கமான மனுஷன் இறந்துட்டாரு, யாருக்காவது ஒரு உதவின்னா முதல்ல அந்த செய்து முடிச்சுட்டு தான் பண்ணுவார், அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் போயிட்டார். இதுதான் இந்த பூமியுடைய சாயல். அதே நம்ம கிறிஸ்துக்குள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பூமியின் சாயல் என்னவா இருக்குன்னா கிறிஸ்துவுடைய சாயலாக இருக்குது. கிறிஸ்துவுடைய சாயல் என்னன்னா நீதி, அந்த வார்த்தையின்படி நடக்கிறது, அதுதான் நீதி. அது நீதி தான் கிறிஸ்துவின் சாயல். இது மூன்றாவது காரியமாக உலக சாயல். இந்த உலக சாயலுக்கு என்ன தெரியுங்களா? இது எப்போ இந்த உலக சாயல் வந்ததுன்னா, இந்த உலக சாயல் வந்த உடனே தேவ சாயல் உள்ளே இருந்தது, அதுக்கு மேலே பூமியின் சாயல் இரண்டாவது மண்ணான மண்ணினால் உண்டாக்கப்பட்ட அந்த சாயல், அதுக்கு மேலே தான் இந்த மூன்றாவதாக இந்த மீறுதலால் அவர்களுக்கு ஒரு தோல் ஆடையை உடுத்தினார் அல்லவா, அதுதான் உலக சாயல். இந்த உலக சாயலுக்குரிய கிரிகைகள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பேர் அங்கே தேவன் கொடுத்தது மனுஷன், ஆனால் இவர்களுக்கு ஒரு பேர் இருக்கும், பூமியில் ஒரு பேர், அவர்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அவர்களுக்கு நம்பர் அடையாளம் பார்த்தீங்கன்னா சகல துர்குணமும் சகல துர்க்குணமும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களை குறித்து தான் நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோன்னா அவர் சொல்கிறாரு, இந்த மூன்றாவது மனுஷன் அவன் மரிக்கணும், அவன் மரித்தாதான் இந்த மாதிரி இந்த உலகத்துக்குரிய துர்க்குணங்களாம் அவனை விட்டு போகும். இதுதான் மூணாவது மனுஷன். நம்ம ரட்சிக்கப்படும் போது மனம் திரும்பி, கிறிஸ்து எனக்காக தான் ரத்தம் சிந்தினார்னு மனம் திரும்பி நாம் ஞானஸ்நானம் எடுக்கும்பொழுது தான் இந்த மூன்றாவது மனுஷன் மரணம் அடைவான். அது இருக்கிற வரைக்கும் அந்த மனுஷனுடைய கிரிகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கும். இந்த மூன்று கிரிகைக்குள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் முதலாவது மனுஷன் தேவ சாயலில் இருக்கிற மனுஷன் மட்டும்தான் பரலோகத்துக்குள்ளே போக முடியும். ரெண்டாவது பூமியின் சாயல், பூமியின் சாயலும் உலக சாயலும், இந்த ரெண்டு சாயலும், பூமியின் சாயலும் உலக சாயல் இருந்தால் இது பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. அதற்காக தான் நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோம்னா உலக சாயலிருந்து நம்ம மரித்திருவோம். ரெண்டாவது பூமியின் சாயல் இருக்கும். இந்த பூமியின் சாயல் என்ன தெரியுங்களா, எப்படி தெரியுங்களா இதோட அடையாளம்? இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு அவங்களோட அறைக்குள்ளே இவர் போயிட்டு சமாதானம் உண்டாகட்டும்னு சொல்கிறார் இல்லையா, அவங்க எல்லாருமே இருக்கும்போது நடுவாக நின்று சொல்லுவார், தோமாவை கூப்பிட்டு என் விழாவில் கை வச்சு பாரு அப்படின்னு வருங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோரும் ஒரு ஆவியை கண்டது போல இருந்தாங்க. அந்த ஆவி என்றது பார்த்தீங்கன்னா இதுதான் பூமியின் சாயல். ஆனால் எடுத்துக்கொள்ளப்படும் போது, இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர் எந்த சாயல் இருந்தார் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய சாயலாக இவர் கண்களால் காண கண்டு கொண்டிருக்கும் போதே காணாமல் போனார். அதைத்தான் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒன்பதாம் வசனத்தில் காணாமல் போயிடுவார். ஏன்னா அந்த சாயல் தான் தேவனோட செயல். சரிங்க, இதுக்காக இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.